ஏக்கோ கொரியர். ஏக்கோ தர்பூசணி தலையர் ராஜேஷ்ங்கிறது
ஏன் புருஷன் தான்.
அவருக்கு தான் பார்சல் வந்திருக்குக்கோ. ஏட்டி நான் ஏதோ ஆர்டர் பண்ணல.
உங்க பேரு தான் வந்திருக்குன்னு சொல்லுதாம்ல.
செல்லக்குட்டி நெசமா தான் சொல்லுது, நான் ஏதோ ஆர்டர் பண்ணல.
தர்பூசணி தலையரு ராஜேஷ்னு கரெக்டா வந்திருக்கு பேரு.
ஏ பாவி மக்கா, யார் பத்த வேலை இது? சரி வந்தது வந்தாச்சு, என் பேருக்கு வந்திருக்குன்னு ஆயிப்போச்சு. சரி ஓபன் பண்ணி பாரு என்ன இருக்குன்னு. இது என்னது, எல்லாமே லேடிஸ் ஐட்டமா இருக்கு.
யோ மண்டக சாயம். என் மனுஷன் என்ன இதெல்லாம்? லிப்ஸ்டிக் எல்லாம் லேடிஸ்க்குள்ள கிரீம் சப்பு சவரன் இருக்கு.
பாருடா செல்லம், ஒண்ணுமே எனக்கு தெரியாது பாத்துக்கோ. நான் நம்புனா நம்ப நம்பாட்டா போ.
எல்லாமே புரிஞ்சு போச்சு.
இது எப்படி பாருத?
இது என்ன நடக்கணும்? யாருக்கு மனுஷன் இதெல்லாம் ஆர்டர் பண்ணிருக்காரு? எனக்கு இப்பவே உண்மை தெரிஞ்சாகணும்.
பாவி மக்கா, யாரோ நம்ம கதையை சொல்லி முடிக்கணும்னு வியானுக்குன்னு கொரியர்ல அனுப்பியிருக்கோம் உள்ள இருக்கே.
ஏட்டி கோவப்படாதடி, உண்மையை தாண்டி சொல்றேன். நான் எதுக்குடி இதெல்லாம் ஆர்டர் பண்ண போறேன்? இதெல்லாம் என்னதுன்னே எனக்கு தெரியாது.
பொய் சொல்லாத மனுஷா.
நாத்து நீ இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணி வாங்க அண்ணி, என் வாழ்க்கையே போச்சு அண்ணி.
ஏன் அல்லாதடி சும்மா. என்ன எங்க நாத்து எதுக்கு இப்படி குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்கா? அது ஒன்றும் இல்லை தங்கச்சி.
நிறுத்து மனுஷா, இப்பவே நான் எங்க வீட்டுக்கு போறேன். அண்ணி வாங்க அண்ணி, போவோம் வீட்டுக்கு. இந்த மனுஷனோட இனி ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது.
என் நாத்து, நான் இப்போ உங்களை தீபாவளிக்கு தான் கூப்பிட வந்திருக்கேன். 2 நாளுக்கு முன்னால் வாங்கன்னு சொல்லலான்னு வந்தால் அதுக்குள்ளே இந்த வரத்து வர என்னன்னு விஷயம் தெரிஞ்சாதானே எதுவும் சொல்ல முடியும். தங்கச்சிம்மா அது வந்து
பேசாதனா பேசாத ஓய்.
என்ன ஏதோ சொல்ல வாராவ, அதையும் சொல்ல விட மாட்டேக்க. நீயும் மூஞ்சி தூக்கிட்டு இருக்க. என்னதான் நினச்சிட்டு இருக்க நீனு?
போலானா போலாம், அவ்வளவுதான்.
இந்த அறவேக்காடு போய் என்னெல்லாம் பண்ணி வைக்க போதோ தெரியலையே. இப்படி நீ எவ்வளோ நேரம் தான் ஒப்பாரி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்க? என்ன விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லு, அப்போனா தானே அதுக்கு சொல்யூஷன் சொல்ல முடியும்.
அண்ணி நான் மோசம் போயிட்டேன் அண்ணி. இன்னைக்கு காலையில என் புருஷன் மேக்கப் திங்ஸ் வீட்டுக்கு ஆர்டர் போட்டிருந்தான் அண்ணி. அது எனக்கு இல்லை அண்ணி. உங்களுக்கே தெரியும்ல நான் என்னைக்கு மேக்கப் போட்டேன்.
என்னது, நம்ம தர்பூசணி மண்டையரா? அவர் கற்பு கரசனாச்சே, அதுக்கு வாய்ப்பே கிடையாதே. உன்னை தவிர வேற ஒரு பொண்ணு அவர் ஏறெடுத்தும் கூட பார்க்க மாட்டாரு. நீ இதெல்லாமா நம்பிட்டு இருக்க?
ஆமா அண்ணி, அவர் என்னை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுல தர்பூசணி மண்டையர்னே வந்தது அண்ணி.
இது ரொம்ப தப்பாச்சே. அப்படின்னா நீ இப்போ வந்தேன்னா அந்த கேப்பை பயன்படுத்தி யாராவது உள்ள நுழைஞ்சிருவாங்களா இல்லையா?
என்ன அண்ணி சொல்றிய?
நாத்து, இப்போதான் நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒழுங்கு மரியாதையா தீபாவளிக்கு அங்கே வர்றதை விட்டுட்டு இங்கே வீட்டில் கிடந்து எல்லா வேலை சொல்லியும் பாரு. முக்கியமாக உன் புருஷனை கண்காணிச்சுக்கிட்டே இரு.
அண்ணி, நல்ல வேளை என் அறிவு கண்ண திறந்துட்டியே அண்ணி. நான் தீபாவளிக்கு மட்டும் இல்லை, பொங்கலுக்கும் இனிமேல் வீட்டுக்கு வரல அண்ணி. நான் இங்கேயே இருந்து என் புருஷனை கவனிக்க போறேன் அண்ணி. பாய் அண்ணி.
யாருக்கிட்ட? சின்ன பொண்ணுகிட்டேவா? சும்மா தீபாவளி பொங்கல்னா போதும், ஒரு வாரத்துக்கு வந்து வீட்டில் வந்து உட்காந்துடுறது. அதை எடுத்துத்தா இதை செஞ்சுத்தா அப்படி இப்படின்னு நம்மளை போட்டு புண்ணாக்கிறது. நம்ம இதுங்களுக்கு வடிச்சு கொட்டுறதுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாமா. சை, என்ன வாழ்க்கடான் இருந்தது. அதான் இப்படி ஒரு யோசனை பண்ணி இதுங்க ரெண்டுக்கும் இடையில பிரச்சனை இருந்ததுன்னா வாயை மூடிட்டு நம்ம வீட்டு விஷயத்தில் தலையிடாமல் இருக்கும்ல. இந்த வேலையை பார்க்க வேண்டியிருக்கு. என்ன பண்ணுறது? இப்போ ரெண்டும் போட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்கோம். என்னமோ பண்ணட்டும். எத்தனை நாள் இந்த நாத்துவால் எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை வந்தது. ஒரு நேரம் இவ குற்ற உணர்ச்சியில் இருந்தாளா? நான் ஏன் அதை பற்றி யோசிக்கணும்? நம்ம நல்லபடியாக தீபாவளியை கொண்டாடுவோம். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. பாய்.